எல்லை முடிந்துவிட்டது. மதுரைக்கு பிறகு தொல்லை என்றுதான் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அருமை சொந்தங்கள், இதை பேச வேண்டாம் என்று நினைத்தாலும் கூட இதை பேச வேண்டிய கட்டாயம் கடமையும் நமக்கு. அதே நேரத்தில் இன்னொரு அற்புதமான மனிதரை இந்த மேடையிலே ஞாபகப்படுத்துவது கூட என்னுடைய கடமையாக நான் நினைக்கின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று, நான் சொல்றது கிட்டத்தட்ட நூத்தி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, இந்தியாவுடைய மொத்த பட்டாசு, மொத்த தீப்பெட்டி எல்லாமே கல்கத்தா, வெஸ்ட் பெங்கால் இருக்குது. தென் தமிழகத்திலிருந்து இரண்டு பேர் போறாங்க பார்க்கறேன். ஐயா நாடார் அவர்களும் சண்முக நாடார் அவர்களும் கிளம்பி போறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று. அங்கேயே போய் எட்டு மாசம் தங்குறாங்க. கேல்கட்டால பார்க்கறாங்க இந்த தீப்பெட்டி எப்படி செய்யறாங்க. அதை முழுவதும் கற்றுக்கொண்டு வந்து இங்கே இருக்கக்கூடிய சொந்தங்களுக்கெல்லாம் பழக்கிறாங்க. இப்படிதான் தீப்பெட்டி செய்யணும், இப்படிதான் பட்டாசு செய்யணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு பிறகு இன்னைக்கு நூறு ஆண்டுகள் கழிச்சு பாருங்க, இந்தியாவுடைய தொண்ணூறு சதவீத பட்டாசு தமிழகத்துல, தென் தமிழகத்துல நாம் உற்பத்தி செய்கின்றோம். அதை குட்டி ஜப்பான் என்று சொல்லுகின்றோம். அதற்கு விதை போட்டது இரண்டு மனிதர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல போறாங்க. அதை படித்து விட்டு பாடமாக அதை கற்றுக்கொண்டு வந்து இன்னைக்கு இங்க வந்து இங்க இருக்கக்கூடிய நிறுவனம் அவர் அவர்கள் அவருடைய சொந்தங்கள் நிறுவனம் நடத்துறாங்க. இன்னைக்கு ஐஎன் ஃபயர் ஒர்க்ஸ் ஐயா நாடார் அவருடைய தலைமுறை நடக்கக்கூடிய நிறுவனமாக இருக்கிறது. Standard fire works, Sony fire works, இங்க இருக்கக்கூடிய நிறுவனங்கள் எல்லாம் தொண்ணூறு சதவீதம் இந்தியாவுடைய பட்டாசு, கிட்டத்தட்ட தொண்ணூறு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இந்தியாவுடைய தீக்குச்சி, கிட்டத்தட்ட இரண்டு மாவட்டங்கள் எட்டு லட்சம் பேர் வேலை செய்யறாங்க. இதை நாம் உருவாக்கி காட்டியிருக்கின்றோம். எவ்வளவு பெரிய சாதனை, இவ்வளவு சாதனை இருக்கு. அதனாலதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள், அருமை சொந்தங்களே, சமுதாய மாற்றம் வர வேண்டும். அதன் மூலமாக அரசியல் மாற்றம் வந்தே ஆகும். இதற்கு மேல் தமிழகம் தாங்குமா எனக்கு தெரியாது, இதுக்கு மேல் தாங்குமா சத்தியமா தெரியாது. இத்தனை நாட்களாக இருந்த தலைவருடைய பெருமையை வைத்து ஓட்டிவிட்டோம். இன்னைக்கு தமிழகம் பின்தங்க ஆரம்பித்திருக்கிறது, வேலை வாய்ப்பு குறைய ஆரம்பித்திருக்கிறது, விவசாய நிலத்திற்கு தண்ணி இல்லை. பதினான்கு லட்சம் ஹெக்டேர் காமராஜர் ஐயாவுடைய காலத்திற்கு பிறகு விவசாயம் சுருங்க ஆரம்பித்திருக்கிறது, தொழில்துறை இல்லை. இதெல்லாம் நீங்க பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா இன்னும் இருபது ஆண்டுகள் கழித்து தமிழகம் எப்படி இருக்கும் என்று நினைத்து பார்த்தாலே நமக்கு ஒரு கோபம் வருகிறது. அதனால்தான் அருமை சொந்தங்களே, ஒரு ஒரு தேர்தலும் கூட இது மக்கள் முன்பு ஒரு புரட்சி தேர்தலாகத்தான் நடக்க ஆரம்பித்திருக்கிறது. ஆனால் ஏதோ ஒரு காரணத்திற்கு தமிழகத்தில் அது வேகமாக நடக்காமல் இருக்கிறது. ஆனால் எனக்கு பெரிய நம்பிக்கை இருக்கிறது, வருகின்ற காலத்துல நிச்சயமாக கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய பேரை சொல்லும்படி தமிழகத்தில் ஆட்சி வர வேண்டும். வந்தால் மட்டும்தான் நாம் தப்பிப்போம். காரணம், அற்புதமான ஒரு மகத்தான மனிதர், அவரை போல் யாரும் இருந்தது கிடையாது, இருக்க போவதும் கிடையாது. அவருடைய பெருமையை சொல்லி நாம் வாழ வேண்டும். அதே போல் ஆட்சி இருக்கணும். அதிக